அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் எந்தெந்த கிழமைகளில் பசுவிற்கு என்ன தானம் கொடுத்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று நாம் தெரிஞ்சு தானம் கொடுக்க இப்பொழுது பதிவு செய்யலாம். நாம் பட்ட துன்பங்கள் யாவும் உடனே தொலைய எப்படி நாம் தானம் செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். பொதுவாக பசு தெய்வ அம்சமாக கருதப்படுகிறது. பசுவின் மும்மூர்த்திகள் தேவர்களும் நவகிரகங்களும் அடங்கியுள்ளதாக சாஸ்திரங்கள் புராணங்கள் குறிப்பிடுகின்றன. பசுவின் ஒவ்வொரு உறுப்பிலும் ஒவ்வொரு தெய்வ அம்சம் நிரம்பியுள்ளன. இதனால் பசுவை வணங்குபவர்களுக்கு எல்லா தெய்வ கடாட்சங்களும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பது நம்முடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அத்தகைய மகிமை வாய்ந்த பசுவிற்கு எந்த கிழமைகளில் என்ன தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நாம் இப்பொழுது ஆன்மீகம் சார்ந்த பயனுள்ள தகவலின் மூலம் நாம் இப்போது அறிந்து கொள்ளலாம். பசுவிற்கு தானம் செய்தால் பித்ரு தோஷம் தொலையும் என்பது சாஸ்திரங்கள் சொல்லும் மறைக்க முடியாத உண்மையாகும். காக்கைக்கு எப்படி உணவு வைத்து பித்ரு தோஷம் கழிக்கிறோமோ அதே போல பசுவிற்கும் தானம் செய்தால் பித்ரு தோஷங்கள் தொலைகின்றன. அந்த வகையில் பசுவிற்கு அமாவாசை அன்று அகத்திக்கீரை கொடுத்து வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கக்கூடிய நாட்களில் வெவ்வேறு பலன்கள் அடங்கியுள்ளன. பித்ரு உடைய சாபங்கள் நீங்க அமாவாசையில் தவறாமல் ஒவ்வொரு முறையும் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து வர வேண்டும். அதே போல பசுவிற்கு வெள்ளிக்கிழமைகளில் அகத்திக்கீரை கொடுத்து வந்தால் பணத்தட்டுப்பாடு குறையும். பண கஷ்டம் உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுத்து பாருங்கள். உங்களுடைய துன்பத்திற்கு ஒரு முடிவு பிறக்கும். அது மட்டுமல்லாமல் பசுவிற்கு பச்சரிசியில் வெல்லம் கலந்து தானம் கொடுக்கலாம். இதுவும் வறுமையை போக்கி செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கும் நற்பலன்களை அள்ளித்தரும் ஒரு தானமாக சொல்லப்படுகிறது. பசுவிற்கு சனிக்கிழமைகளில் அகத்திக்கீரை தானம் கொடுத்து வந்தால் சனி தோஷம் விலகி செல்லும் என்று பலன்கள் உண்டு என்பது குறிப்பிடுகிறது. சனி தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் சனிக்கிழமை தோறும் தவறாமல் பசுக்களுக்கு தேடி சென்று அகத்திக்கீரையை தானம் கொடுத்து வந்தால் சனி தோஷம் விலகும் என்று சொல்லப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுகளுக்கு வாழைப்பழமுணவும் அகத்திக்கீரையும் கொடுத்து வந்தால் வம்பு வழக்கு கோர்ட் கேஸ் என்று சிக்கல்களில் மாட்டியுள்ளவர்கள் அதிலிருந்து விடுபட்டு வெற்றியை அடையக்கூடிய நற்பலன்களை பெறுவார்கள். செய்யாத தவறுக்காக தண்டனை அனுபவிப்பவர்கள், நீண்ட காலமாக குற்ற உணர்ச்சியிலிருந்து மீண்டும் மீண்டு வர முடியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால வேளையில் பசுக்களுக்கு இந்த தானங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றமும் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. பசுக்களை தானம் செய்வது அந்த காலங்களிலெல்லாம் மிகப்பெரிய தானமாக கருதப்பட்டு வந்தது. பலரும் கோயில்களுக்கு பசுக்களை கன்றுடன் தானம் செய்து இறைவனருள் பெறுவார்கள். இது போன்ற தானங்கள் செய்து வருகிறார்கள். பசுக்களுடன் கன்றை தானம் செய்யும் அளவிற்கு நீங்கள் வசதி படைத்தவர்களாக இருந்தால் சகல தோஷங்களும் கழிய, பிரச்சனைகள் மறைய, துன்பங்கள் தொலைய பசுவுடன் கன்றை சேர்த்து தானம் கொடுத்து பயனடையலாம். இந்த கிழமைகளில் மட்டுமல்ல, எல்லா கிழமைகளிலும் முடிந்த அளவிற்கு எல்லா பசுக்களுக்கும் உங்களால் முடிந்த பொருட்களை தானம் செய்து வந்தால் இதுவரை தீரா தீரவே தீராது என்று நினைத்த துன்பங்கள் நிச்சயம் தொலைந்து போகும் என்றே ஒரு பதிவின் மூலம் நாம் அப்பன் முருகனர்களால் பதிவு செய்கிறோம். பசு கோமாதா கோமாதா குலமாதாகவே வணங்கக்கூடிய தெய்வ அம்சமாக பசுக்களை நாம் வணங்கி பசுக்களுக்கு அன்னதானம் செய்து நாம் சகல செல்வங்களும் பெறுவதற்கும் லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைப்பதற்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்தி நாமும் பசுக்களுக்கு அன்னதானம் செய்து நாம் மேலும் வாழ்க்கையில் சிறப்புற்று வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். சண்முகா சரணம் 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 சரணம். சரவண பவ ஓம் சரணம் சரணம் சரணம்.